அனைவருக்கும் வணக்கம். இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, சிங்கப்பூர்ல இருக்கிற அன்பு இல்லம் வந்து இன்றோடு மூன்று ஆண்டு வந்து அவங்க அடியெடுத்து வைக்கிறாங்க. இப்போ வந்து இந்த மழையால ரொம்ப கஷ்டப்பட்டு அவதிப்படுறவங்களுக்கு ஒரு ரெண்டு குடும்பத்தினர்களுக்கு வீட்டு உபயோகப் பொருள் வாங்கி கொடுக்க போறாங்க. வாங்க, அந்த ரெண்டு குடும்பத்தை போய் நம்ம போய் நம்ம சந்திப்போம். வாங்க நண்பர்களே. ஹாய் செல்லக்குட்டி, ஹாய். எங்க அம்மா எங்க? வா வா வா.
ஆ வரேன்.
அம்மா
ஆ ரோஜாம்மா எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்க?
ஆ நல்லா இருக்கம்மா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பார்த்து பார்த்து.
உங்களெல்லாம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு பார்த்து.
என்ன மாசமா இருக்கியா?
ஆ மாசமா
அப்படியாம்மா. எத்தனை மாசம்?
ஒன்பது மாசம்.
ஒன்பது மாசமா? ஐயோ, எப்ப டெலிவரி சொல்லியிருக்காங்க?
இந்த பதினேழாம் தேதி, ஏழாம் தேதி ஏழாம் தேதி ஜனவரி மாதம் சொல்லி.
பதினேழாம் தேதியா? ஏழாம் தேதி. சரிம்மா, சரிம்மா. அப்படியா? உன் உன் பையன் நான் சின்ன பிள்ளையில பார்த்தேன்.
ம் ஆமாம்மா.
சரிம்மா, இந்த மழையில வந்து ரொம்ப கஷ்டப்பட்டீங்க.
ம்
என்னதான் பண்ணிட்டு இருந்தீங்க அப்பெல்லாம்?
இப்போல்லாம் மழையில தாம்மா இருந்தோம். இங்கே பாருங்க, வீடெல்லாம் தண்ணி உள்ளே போய் ம் உள்ளே வந்து எல்லாம் உங்கள் ஒழுகினி, இங்கெல்லாம் ஒழுகினி, தண்ணி எல்லாம் உள்ளே வந்து ம் இதெல்லாம் பள்ளம் விழுந்துச்சு.
என்னாச்சு? தண்ணி உள்ள வருமா? ஐயோ, ஃபுல்லா. ஐயோ, ஆ ஐயோ, பள்ளமா இருக்கு.
இங்கெல்லாம் தூங்க முடியும் தூங்க முடியல.
இங்க பாருப்பா. ஐயோ,
ஒரு பக்கம்
எவ்வளவு பள்ளம்.
இங்கெல்லாம் தண்ணியில தூங்கி ஆ வருமா.
பாம்பு பூச்சி வரும்பா
இங்கே தூங்கணுமா? இங்கே நாலு பேர், இந்த பக்கம் நாலு பேர் தூங்கணும்.
இப்படி.
இங்கெல்லாம் ஒழுகி நின்றுச்சு.
ஐயோ, ஜாமான் எங்க ஆக்கி சாப்பிடுற ஜாமான் இதுதானா?
இதோ இந்த இதுதான் இதுதான் இருக்கு.
ஐயோ,
ரொம்ப கஷ்டம், மேல கஷ்டம். தண்ணி ரொம்ப வந்து உள்ள போய் ஆ இதெல்லாம் ஓட்டதான் தண்ணி தாம்மா வந்துக்கின்னு.
ம், இந்த ஹோல்லாம் வேற அப்படி அப்படியே இருக்குது. ம்,
வீட்டுல எல்லாம் தண்ணி வந்துச்சு ரோட்ல எல்லாம்.
ஐயோ, சரிம்மா சரிம்மா.
ரொம்ப கஷ்டம்.
வாங்க உக்காருங்க, உக்காருங்க. தள்ளு.
ம்
ரொம்ப இந்த மலையில ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்கல்ல.
கஷ்டப்பட்டோம்மா.
சாப்பிட்டீங்களாம்மா?
ஆ சாப்பிட்டோம்.
சாப்பிட்டீங்களா? சரி சரிம்மா. உங்களுக்கு வேற ஏதாவது உதவிகள் வேற ஏதாவது தேவைப்படுதா உங்களுக்கு?
உங்களால் முடிஞ்சது ஏதோ வாங்கிட்டு வந்து கொடுங்க.
உங்களால முடிஞ்சது
சாமான் சட்டி அந்த மாதிரி ம் அந்த மாதிரி அடுப்பில் தான்.
சாமான் சட்டு, அடுப்பு, அடுப்புல தான் நீங்க செய்றீங்க.
என்ன ஆ வாங்கிக்கோங்க.
ஸ்டவ் அடுப்பு வாங்கி கொடுத்தா மண்ணெண்ணெய் வாங்கிப்பீங்களா?
சரி.
இது என்ன கட்டில என்னதுமா?
ஆமாம்மா, கட்டலாம்.
ஏம்மா பள்ளமா இருக்குதுமா, எப்படிம்மா இதுல உட்காடுறீங்க?
என்ன செய்யறது, நம்ம மாசமா இருக்கிறோம்.
அம்மா மாசமா இருக்கிறீங்க, இப்படி எல்லாம் படுத்தா என்ன ஆவுறது?
செய்யறது நம்ம நிலமை,
உடனே டெலிவரி ஆயிடுமே.
நம்ம நம்ம நிலமை அந்த மாதிரி இருக்கு.
அப்படியா? சரிம்மா சரிம்மா.
ம்
கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து உபயோகம் பொருள். ஆஹ் இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து சிங்கப்பூர்ல வந்து ஆஹ் அன்பு இல்லைன்றவங்க ஒரு ரெண்டு குடும்பத்துக்கு வீட்டு உபயோக பொருள் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க. ம் சரி.
ஆஹ் உங்களுக்கு வீட்டுல உள்ள எல்லா அத்தியாவசிய பொருளும் நான் வாங்கிட்டு வந்து தரேன், சரியா?
ம் சரிங்க.
ஆஹ் சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம் சரி.
வீட்டுல தானேம்மா இருப்பீங்க?
ஆமாம்மா, வீட்டில் தான்
வீட்டுல தானே இருப்பீங்க. சரிம்மா சரிம்மா. இவங்கெல்லாம் உங்க பசங்க.
பசங்க.
சரிப்பா, கண்டிப்பா வாங்கிட்டு வந்து தரேன்.
சரி.
வரட்டுங்களா?
ஆ சரிங்க, பார்த்து
இங்கே இருங்க. ஆ சரி. ஏம்மா எந்திரிக்க முடியலம்மா. ஏம்மா என்னால முடியல. கட்டில தானே?
கடல தான்மா கீச்சிட்டாங்க குழந்தைங்க.
சரிம்மா, வரேம்மா. சரிப்பா, வரேம்மா.
ம் பார்த்து போயிட்டு வாங்க.
வெயிட் பண்ணுங்க, வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ பாய்.
ஆஹ் நண்பர்களே, இப்ப நம்ம ஒரு குடும்பத்தை நம்ம சந்திச்சுட்டோம். அவங்களோட கஷ்டத்தை வந்து நம்ம நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப அடுத்த குடும்பத்தை போய் நம்ம சந்திக்கலாம். வாங்க நண்பர்களே. இருங்க.
வாங்க அக்கா. என்னக்கா இங்க இங்க என்னக்கா இங்க?
வாங்கப்பா. நான் நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கிறேங்க்கா.
வாமா வாமா, எந்திரிப்பா. உன் குழந்தையா?
ஒண்ணு ஆமாக்கா,
எப்படிம்மா இது உள்ளார எப்படிம்மா இருக்கிறீங்க?
இதுலதான் இருக்கிறதக்கா.
அப்படியா?
ஆமாக்கா, ஒன்னு போன்ல எல்லாம் பார்த்தேன்க்கா.
கத்துறானே. வாப்பா. இருங்க, யாரு?
என் வீட்டுக்காருக்கா.
ஆமா, அப்படியா? வாப்பா, நல்லா இருக்கீங்களாப்பா?
நல்லா இருக்கிறேங்க்கா.
சரிம்மா சரிம்மா. ஐயோ, இதுல எப்படிதான் மழை நேரத்துல எப்படி இருந்தீங்க?
ஆமாக்கா, ஒழுவங்க்கா மழைக்கு.
ஒழுகுமா? ஐயோ,
இதுல தூங்குறோங்க்கா. கல்லெல்லாம் இருக்குக்கா.
அப்படியா? ஆக்கி சாப்பிடுற சாமான்லாம் எப்படி இதுலயே ஆக்கி சாப்பிடுவீங்களா?
கடையில் கடையில வாங்கி சாப்பிடுவோங்க்கா.
கடையில வாங்கி சாப்பிடுவீங்களா? ஏன் இப்ப ஆக்கு சாமான்
ரெண்டே ரெண்டு தான் இருக்குக்கா.
எங்க இருக்கு?
இங்கதான் இருக்கு. ரெண்டே ரெண்டு தான்க்கா.
இதுதானா?
ம் பாத்திரம் எல்லாம் இல்லைக்கா எதுவும்.
ஐயோ, சரி வாங்க வாங்க வாங்க, உக்காருங்க உக்காருங்க உக்காருங்கப்பா. உக்காரலாமா இதுல?
பக்கம் இருக்கா?
உக்காருங்க. ரொம்ப மழையில ரொம்ப எங்கேயும் போகல அன்னைக்கு?
போகலக்கா.
அப்படியாப்பா, சரி. ஆ சரிங்கப்பா சரிங்கப்பா. சரிப்பா, உங்களுக்கு வந்து எந்த உங்களுக்கு வந்து இந்த இடத்துல இருக்கீங்க, ரொம்ப எனக்கு பார்க்க கஷ்டமா இருக்குது.
ஆமாக்கா, ஒரு தரை கூட இல்லை, எதுவும் இல்லை.
ஆ ஆ
தரை போடல, எதுவும் போடல. அப்படியே பூச்செல்லாம் மாசமா இருக்கிறேன்.
குழந்தை வச்சுட்டு மாசம் மாசமா இருக்கீங்களா? எத்தனை மாசம்?
ஆமா, ஏழு.
ஏழு மாசமா?
கையில ஒரு குழந்தை.
ஐயோ கடவுளே, பா பூச்சி போட்டு வந்தா என்ன ஆகுறது?
ஆமாக்கா.
சரிப்பா, உங்களுக்கு எந்த உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா எந்த மாதிரி உதவி உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
எதுவும் வேணும், பாத்திரம் எல்லாம் வேணும்க்கா. பாத்திரம் வேணும்க்கா.
அப்படியா?
சாக்கி சாப்பிட பாத்திரம் எல்லாம் வேணும்க்கா.
ஆ பாத்திரம்
தட்டு எல்லாமே, இட்லி குண்டம்.
ரொம்ப கொஞ்சமா இருக்குது, அதனால நீங்க வெளியே போய் சாப்பிட முடியாம நீங்க வீட்டிலேயே சாப்பிட்றீங்கல்ல?
ஆமாக்கா, சாப்பிட்றோம் ஆக்கி.
ஆ சரிங்கப்பா சரிங்கப்பா, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து ஒரு உதவிக்கரம் வந்து பண்றாங்க. அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா சிங்கப்பூர்ல இருக்கிற அன்பு இல்லைன்றவங்க. அவங்க ஒரு ரெண்டு குடும்பத்துக்கு ஆஹ் மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவங்களுக்கு உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே அவங்க வாங்கி கொடுக்குறாங்க. சரிங்களா?
சரிக்கா, சந்தோஷம்க்கா ரொம்ப.
சந்தோஷமா? சரிப்பா. உங்க இப்ப போய் நீங்க இங்க தானே இருப்பீங்க?
இங்கதான் இருப்போம்க்கா.
நான் பொருளோட எடுத்துக்கிட்டு வரேன்.
சரி.
சரிங்களாப்பா? நீங்க ஏதாவது வேலை பாக்குறீங்களா? ஆ அதுல எவ்வளவு கிடைக்கும்?
அவ்வளோதான். இல்லைன்னா ஒரு நேரம் அது கூட கிடைக்காது. ஐயோ. சரிங்கப்பா சரிங்கப்பா.
சரிக்கா.
இப்போ உங்களுக்கு எல்லா பொருளும் வாங்கி கொடுத்து இது பண்ணி கொடுத்தா நீங்க வீட்லயே ஆக்கி சாப்பிட்டு சந்தோஷமா இருந்துப்பீங்க.
சாப் சந்தோஷமா இருப்போம்க்கா.
அப்படியா?
ம்.
அடுப்பு எதுல ஆக்கி சாப்பிடுவீங்க?
அடுப்புலக்கா.
அங்க இருக்க அடுப்பு.
ஆமாம்.
சரிங்கப்பா சரிங்கப்பா. அடுப்பு உங்க ஸ்டவ் அடுப்பு
ஸ்டவ் கேஸ் இல்லைக்கா.
ஸ்டவ் அந்த ஸ்டவ் அது வாங்கி ஆக்கி சாப்பிட்ருவீங்களா?
ஆ ஆக்கி சாப்பிடுவோம். ஆ
சரி, அந்த ஸ்டவ்வும் வாங்கி தரேன். சரியா?
சரி.
அதுல நீங்க மண்ணெண்ணெய் கிடைக்கல இங்க?
ம் டீசல் கடையில்.
அப்படியா?
ம்
சரிங்கப்பா. நீங்க மண்ணெண்ணெய் ஊற்றி இது பண்ணி இது பண்ணிக்கோங்க.
ம்
நான் கண்டிப்பா இந்த பொருள் இப்போ வண்டியில ஏத்திட்டு வரேன். சரிங்களா?
சரி சரி.
சரிங்கப்பா, வரட்டும்.
ரொம்ப நன்றிக்கா.
பரவாயில்லப்பா பரவாயில்ல. பர எனக்கு நன்றி வேணாம். நம்ம அன்பு இல்லம் இருக்குல்ல, நான் எல்லாம் கொடுக்குறேன். எல்லாம் கொடுத்தோன்னே அந்த அன்பு இல்லத்திற்கு நீங்க நன்றி சொல்லுங்க. சரி, thank you தேங்க்யூப்பா.
ரொம்ப நன்றி.
வரேன்ப்பா, பாய்.
தேங்க்ஸ்க்கா.
வரேன்.
ஆ
ஓகேப்பா ஓகே.
பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ சரிப்பா, வரேம்மா.
சரி.
இந்த போய் பொருளை ஏற்றிட்டு வந்துடுறேன். போயிட்டு வரட்டுமா?
ம் போயிட்டு வாங்க அக்கா.
ம் சரிப்பா.
ம்.
சாமான் இருக்குங்களா?
இருக்கு, எல்லாம் இருக்கு.
இருக்கா? சரி, நான் போய் எடுக்கிறேன்.
ம் எடுங்க.
நீங்க ஒரு கவர் கொடுங்க, பைக்கில் மாட்டிட்டு போகணும்.
கவரா
லக்கேஜ் வேறு வச்சுருக்கேன். முன்னாடி
முன்னாடி வச்சுக்கிடுங்க.
முன்னாடி இல்லை, காய்கறி வாங்கி அது இது ஆ சரி.
வராதுமா, கேமரா போயிட்டு இருக்கு. இரு, இதை விட்டு இப்படி போயிடுறேன். எங்க போச்சு எதுவுமே தெரியலையே. இப்போ நான் போகணுமே கேமரா விட்டு.
மக்களே, இந்த ரெண்டு குடும்பத்துக்கு வேண்டிய சாமான் வந்து நம்ம எல்லாம் வாங்கியாச்சு. காட்டுப்பா அப்படி. ஆ பாருங்க பாருங்க. சரி, நான் நான் வண்டி எடுத்து வந்து எடுத்துக்கிறேன், இங்கே வச்சிருங்க.
சரி, ஓகே, எடுத்துட்டு வாங்க.
ஆ thanks.
நல்லா இருங்க, நல்லா இருங்க.
பாப்பா
ம். செப்பல் போட்டிக்கோ.
வாங்க வாங்க. பொருள் நல்லா இருக்கா?
ம் சரி. ஆ நல்லா இருக்கு. சரிங்க.
நல்லா இருக்கா? அம்மா யாரும் இருந்தா
ம் நன்றிம்மா.
இந்தாங்க
தூக்குடி.
இந்தாங்க.
சாமான் போடுறது கலகாரம் எடுங்க, எடுத்து வைங்க. குக்கரு.
Thanks. என்னம்மா நவரு நவரு.
அரிசி குண்டா, ஆக்கி சாப்பிட்ற பாத்திரம்,
thanks.
குழம்பு கரண்டி, நான்ஸ்டிக் தவா, குழம்பு டீ பாத்திரம், சொம்பு, இந்த கொசு வலை.
Thanks.
இது வந்து
மெ மிளகு தூள் அதெல்லாம் பாரு.
ஆ இது வந்து புடைக்கிறது. இது வந்து குழம்பு கரண்டி.
Thanks.
அரிசி அஞ்சு கிலோ அரிசி.
நன்றிம்மா.
உள்ள எடுத்துட்டு போயிடுங்க, உள்ள எடுத்துட்டு போலாம். வாங்க
ம் ம்
வாங்க வாங்க.
நவரு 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 நவரு.
இதில் இந்த பொருள் எல்லாம் உங்களுக்கு சந்தோஷமா?
சந்தோஷமா.
சந்தோஷமா?
சந்தோஷம்.
ஆஹ் இந்த பொருள் யார் வாங்கி கொடுத்தாங்கன்னா சிங்கப்பூர்ல இருக்கிற அன்பு இல்லைன்றவங்க உங்களோட கஷ்டத்துக்கு யோசிச்சு மூன்றாவது வருஷம் அவங்க அடி எடுத்து வைக்கிறதால இந்த மலையில வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த மாதிரி அவங்க ஹெல்ப் பண்ணிருக்காங்க.
நன்றி. ஹெல்ப்.
சரிங்களா? அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லுங்க. சிங்கப்பூர்ல இருக்க அன்பு இல்லத்திற்கு ஒரு நன்றி சொல்லுங்க.
நன்றி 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 ஐயா, நன்றி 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 சிங்கப்பூர் நன்றி நன்றி.
சொல்லுங்க சிங்கப்பூர். சரி, ஆஹ் என்னன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூர்ல இருக்கிற அன்பு இல்லைன்றவங்க ஒரு சின்ன கட்டளையிட்டு இருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்க இந்த வருஷத்தோட மூன்றாவது ஆண்டு ஆஹ் அடியெடுத்து வைக்க போறாங்க. உம் அதனால அவங்க ஒரு சின்ன ஒரு கட்டளையிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆஹ் முடிய ரொம்ப கடிசியல் கண்டிஷன், எந்த ஒரு பொருளுமே இல்லாதவங்களுக்கு அவங்களுக்கு நீங்க உதவுங்கன்னு ஒரு ரெண்டு குடும்பத்துக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதே மாதிரி இவங்களோட வீட்டுல வந்து எல்லா பொருளையும் எல்லாமே டைரெக்டாக வந்து பார்த்துருக்கோம். ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன்ல தான் இருக்கு, எந்த ஒரு பொருளுமே இல்லை வாழ்வாதாரத்துக்கு. அதனால ஆஹ் அவங்களுக்கு எல்லா பொருளுமே அவங்களுக்கு வேண்டுகிற ஸ்டவ்ல இருந்து அடுப்புல இருந்து எல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, எல்லாம் வாங்கி அவங்களுக்கு கொடுத்தாச்சு. அம்மா உங்களுக்கு சந்தோஷமா?
சந்தோஷம் சந்தோஷம்.
சந்தோஷம் தானே? ஆஹ் அதே மாதிரி இந்த சிங்கப்பூர்ல இருக்க அன்பு இல்லத்திற்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த குடும்பத்துக்கு போய் நம்ம கொடுக்க போறோம். ஆஹ் வாங்கம்மா. அம்மா வரோம்மா, போயிட்டு வரோம்.
ம் போயிட்டு நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. சந்தோஷமா?
சந்தோஷம்.
வரேன். வாமா வாமா, எப்படி இருக்குங்க? வாங்க வாங்க, வா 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 வாமா வாமா.
நல்லா இருக்கிறேங்க்கா.
பார்த்து பார்த்து வந்துருங்க பாப்பா.
வா.
ஓய் வாங்க. எப்படி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. தேங்க்ஸ்க்கா.
ஓகே ஓகே, இருங்க நான் ஒன்று ஒன்றா எடுத்து தரேன். ம் அவர்கிட்ட கொடுங்க, உள்ள போய்க்கிட்டோம்.
ம்.
இப்படி மறைக்காதீங்க.
ம்.
இந்தாங்கப்பா, வச்சுட்டேன், உள்ள வச்சுருங்க. இந்தா, அங்கே நில்லுங்க, அங்கே நில்லுங்க. ம் டான்ஸ்டிக் தவா அஞ்சு லிட்டர் குக்கர்.
ம் தேங்க்ஸ்க்கா.
இது கொசு வலை.
ம்
ம் இட்லி பானை. இன்னொரு தலகாணி இருக்கு, அப்படியே வச்சிருங்க. இந்தா பால் குண்டான்,
ம்
சாப்பாடு குண்டான், இல்லை அரிசி.
ரொம்ப நன்றிக்கா.
நீங்க உள்ள போங்க, வரேன்.
நிதி இவங்க எட்டி போய் தான் இருந்தாங்க.
சொல்லுங்கப்பா.
நான்
ஆ இப்படி வந்துருங்கப்பா. உட்காருங்க உட்காருங்க. அனைவருக்கும் ஒரு யூடியூப்ல இருக்க அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிங்கப்பூர்ல இருக்கிற அன்பு இல்லைன்றவங்க வந்து இந்த வருஷத்தோட மூன்றாவது ஆண்டு அடியெடுத்து வைக்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ மழை பெஞ்சது இல்லையா, ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம், ரொம்ப த ரொம்ப தண்ணியில பாதிக்கப்பட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப எந்த ஒரு பொருளுமே இல்லாம இருந்தது. நம்ம டைரக்டா வந்து பார்த்தோம், நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மழையில ரொம்ப கஷ்டப்பட்டவங்களுக்கு ரெண்டு குடும்பத்துக்கு அவங்க உதவுறாங்க. ஆஹ் அதே மாதிரி இந்த மூன்றாவது ஆண்டு அவங்க அடியெடுத்து வைக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். மென்மேலும் வந்து அவங்க இந்த இந்த மூன்று ஆண்டு இல்லாத இன்னும் பல ஆயிரங்கள் வந்து அவங்க காணணும், அந்த அன்பு இல்லை காணணும். நம்ம இந்தியாவுக்கு எல்லா ஒரு சில இடத்துங்கள அழகா உதவிட்டு இருக்கிறாங்க. அந்த அன்பு இல்லத்திற்கு அஹ் சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை. எனது மனமார்ந்த நன்றிகள். ஆஹ் அம்மா, உங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷம்.
இப்ப இவ்வளவு பொருள் வாங்கி கொடுத்தது வந்து அன் சிங்கப்பூர்ல இருக்கிற அன்பு இல்லைன்றவங்க. என்னங்கம்மா, ரொம்ப சந்தோஷமா?
ம் சரி.
ஒரு வார்த்தை சொல்லிடுங்க, சிங்கப்பூர்ல இருக்கிற அன்பு இல்லைன்றவங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி, இவ்வளவு பொருள் வாங்கி கொடுத்ததுக்குன்னு சொல்லுங்க.
சிங்கப்பூர் இருக்கிறவங்களுக்கு இவ்வளோ பொருள் வாங்கி கொடுத்ததுக்கு மனவார நன்றி.
ஆஹ் ரொம்ப நன்றி அந்த அன்பு இல்லத்திற்கு. ஆஹ் மென்மேலும் வந்து இந்த மாதிரி இன்னும் நிறைய பணிகளை வந்து ஆஹ் நீங்க வந்து செய்வீங்கன்னு நாங்க நம்புறோம். ஏழை எளியவர்களுக்கு, ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு இப்போ வரையும் நீங்க உதவி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அந்த சிங்கப்பூர்ல இருக்கிற அன்பு இல்லத்திற்கு என் மனமார்ந்த நன்றிகள். நன்றி சொல்லிட்டு இருப்பேன். நன்றி நன்றி.
நன்றி
சரிங்கப்பா, வரட்டுங்களா?
நன்றி.
ரொம்ப நன்றி. வரட்டுங்களா?
போயிட்டு வாங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும்.
கலர்
இல்ல இல்ல, இருக்கட்டும் இருக்கட்டும், இருங்க இருங்க.
சாப்பிடு.
நான் போயிட்டு வரேன் வரேன்.
பார்த்து
ஆ சரி
போட்டோ எடு.
ஆ சரிங்க பிரதர்.
ரொம்ப நன்றிக்கா.
ஆ சரிங்கப்பா.
பத்திரமா போயிட்டு
பத்திரமா போயிட்டு வாங்கக்கா.
சரி செல்லம், பார்த்து பத்திரமா இருங்க, சரியா?
சரிக்கா,
நல்லா இருக்கும். பாய்ப்பா, வரப்பா.
போயிட்டு வாங்கக்கா.
பார்த்து போக.
ஆ சரிப்பா.